நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போடுறேன். வெந்தயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன்.
அதுக்கு தண்ணி கலர் வாட்டர்லாம் தேவையில்லையா? பெயிண்ட் எல்லாம் தேவைப்படாது. கலர் வாட்டர் நம்ம தண்ணி
லைட்டாக உப்பு போட்டுக்கிறேங்க, சீக்கிரம் வதங்கி வரும். கெட்டி பெருங்காயம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை, மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கத்திரிக்காய் போட்டுக்கிறேன். கொத்தரங்காய் முருங்கைக்காய் போட்டிருக்கேன். கொத்தரங்காய் முழுசாக இருக்கான்னு நினைக்காதீங்க. கொத்தரங்காய் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி குழம்புல போட்டு இந்த பக்கம் பிடிச்சி இழுத்துட்டு அப்புறம் இந்த பக்கம் பிடிச்சி இழுத்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். எந்த காய் போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்க ஒரே குழம்பு கருவாட்டு குழம்பு மட்டும்தாங்க. அவரைக்காய் போடலாம், வாழைக்காய் போடலாம், உருளைக்கிழங்கு போடலாம், முள்ளங்கி போடலாம், பீர்க்கங்காய், மரவள்ளி கிழங்கு, இது எல்லாமே, வெண்டைக்காய் கூட போடலாம். இது எல்லாமே கருவாட்டு குழம்புல போட வேண்டிய காய்கறி தான். கொத்தரங்காய் சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி குழம்புல சேர்த்து சாப்பிடுங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த காயெலாம் நல்லா வதங்கணுங்க. குழம்போட டேஸ்ட்டே நம்ம காய் வதக்கிறதுல தான் இருக்குது. தட்டு போட்டு மூடி இருக்காங்க, கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வரும் காய். நல்லெண்ணெயும் சின்ன வெங்காயமும் இந்த குழம்புக்கு ரொம்ப ஸ்பெஷல். காய்கறிலாம் நல்லா வதங்கி வந்திருக்குங்க ஓரளவுக்கு. கொத்தரங்காய் கொஞ்சம் பிஞ்சாக இருந்ததுன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்படி எண்ணெயிலே நம்ம மிளகாத்தூளை போடும்போது அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை டக்குன்னு போயிடும். இப்போ ஊற வச்சுருக்க புளியை கரைச்சி ஊற்றிக்கிறேன். புளியை கரைச்சி ஊற்றிட்டேன், ஓகேங்களா. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
அந்த மாதிரி ப்ளே பார்க்கலாம் போலாமா?
அவ்வளோதாங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச கருவாடை க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ முக்கால்வாசி கொதிச்சு வந்திருக்குங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை சேர்த்துக்கலாம். கருவாடுனா ஸ்மெல் அடிக்கும், சுடுதண்ணியில் போடணும் அப்படின்லாம் இல்லைங்க. கத்தி வச்சு ரெண்டு பக்கமும் க்ளீன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நார்மல் வாட்டரில் போட்டு எடுத்தாலே போதுங்க. சைனாக்காரன் சாப்பிட்றதுக்கு இந்த கருவாடு எவ்வளோ பெஸ்ட்டு. குழம்பு கொதிக்காமலாம் எடுத்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டே இருக்காது. வேக வேகமாக சமைச்சு சாப்பிட்டுட்டு எங்கே போக போகிறோம்? நிதானமாக டைம் எடுத்து சமைச்சு ரிலாக்ஸாக சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும்.
என் வீட்டுக்காரருக்கு கருவாட்டு குழம்புலாம் பிடிக்காதுன்னு நான் வச்சதுக்கப்புறம் நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்திங்களா, நம்ம போட்ட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. ஓகேங்களா? நான் இது வரைக்கும் தண்ணியை வச்சுருந்தேன், அதில் பாதி சுண்டிடுச்சு. இந்த மாதிரி இருந்தால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி கூட ஏகப்பட்ட சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டா தாங்க நல்லாயிருக்கும். ஆனால் இந்த கருவாட்டு குழம்புக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. நீங்கள் மதியம் ஒரு மணிக்கு சாப்பிட போகிறீங்கன்னா இந்த குழம்பு காலையில் பத்து மணிக்கே வச்சு வச்சிடுங்க. ஓகேங்களா? அது நல்லா உப்பு புளி காரெல்லாம் அந்த காயில் இறங்கிட்டு ஆறி இருக்கும். அந்த குழம்பு எடுத்து சூடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.